வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் அனைத்து சிரேஷ்ட பாடசாலைகளுக்கும் இணைய வசதி, பிரதமர் அறிவிப்பு. பழிவாங்கும் நோக்குடன் செயற்படும் அனுர அரசு, விமல் வீரவன்ச சீற்றம். இம்ரான் எம்பிக்கு உயிர் அச்சுறுத்தல், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. அருகம்குடாவில் கடும் பாதுகாப்பு கெடுபிடி, குவிக்கப்பட்ட படையினர். ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புபட்ட துப்பாக்கி மாயமான விவகாரம், சபையில் உண்மையை வெளியிட்ட சாணக்கியர். பகிடிவதை தடுப்பு வழிகாட்டல்கள் அவசியம், உயர்நீதிமன்றம் உத்தரவு. இலங்கையில் பதினைந்து வயது சிறுவனுக்கு எச் I V தொற்று உறுதி. கடல் கடந்து நைனாதீவில் திரண்ட பக்தர்கள், தேரேறி உலா வந்து காட்சியளித்த அம்மன். அறிவின் மையமாக மாறும் சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம். உடைந்து நொறுங்கிய குஜராத் பாலம், ஆற்றுக்குள் விழுந்த வாகனங்கள், பலர் பலி, மீட்பு பணிகள் தீவிரம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து சிரேஷ்ட பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்ற விவாதத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆயிரம் பாடசாலைகளுக்கு பிற தகவல் தொழில்நுட்ப உபகரணங்களை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்காக அமைச்சரவை அனுமதியும் பெறப்பட்டுள்ளது. இதுவரை ஆயிரத்து ஐநூறு பாடசாலைகளுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரம் ஸ்மார்ட் போர்டுகள் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கல்வித்துறையின் அனைத்து நிலைகளையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய கல்வி மேலாண்மை அமைப்பை உருவாக்குவதற்கான ஆரம்ப பணிகளும் தூய்மை இலங்கை திட்டத்தின் கீழ் இலங்கை விமானப்படையின் தொழில்நுட்ப உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து இடைநிலை பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பாடசாலைகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரம்பற்ற தரவு தொகுப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
கொள்கலன்களை விடுவித்தவர்களிடம் விசாரணை நடத்தாமல் அது தொடர்பில் கருத்து தெரிவித்தவர்களிடம் விசாரணை நடத்துவது பழிவாங்கும் நோக்கத்தில் ஆகும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாக முன்னர் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். சர்ச்சைக்குரிய இருநூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் ஊடகவியலாளர் மாநாட்டில் தான் தெரிவித்த கருத்து தொடர்பில் விசாரிப்பதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்துள்ளனர். சுங்கவரி அறவிடாமல் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் என்ன இருந்தது என்று யாருக்கும் தெரியாது. இது அநியாயமாகும். இன்று நாட்டில் ஆங்காங்கே வெடிக்கும் போதைப் பொருள், துப்பாக்கி வேட்டுகள் அந்த கொள்கலன்களில் இருந்திருக்கலாம். அரசுக்கு பொருளாதார பிரச்சினை தொடர்பில் துளியளவும் அக்கறை கொள்ளாமல் இவ்வாறு தேவையில்லாத செயற்பாடுகளில் ஈடுபடுகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி முக்கியஸ்தர்களால் விடுவிக்கப்பட்ட உயிர் அச்சுறுத்தல் மற்றும் சேறுபூசும் நடவடிக்கைகளுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மெக்ரூப் தெரிவித்தார்.
குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு வழங்காத காரணத்தால் குச்சவெளி மற்றும் புல்மோட்டை பிரதேச முக்கியஸ்தர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் சிலர் தனக்கு சமூக வலைதளமூடாகவும் ஏனைய வழிகளிலும் உயிர் அச்சுறுத்தல் விடுத்ததோடு தொடர்ச்சியாக சேறு பூசும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வந்தனர். எனவே அவர்களுக்கு எதிராக நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தனது முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். அத்துடன் தனது சட்டத்தரணியூடாக அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளையும் ஆரம்பித்துள்ளதாகவும் மேலும் தெரிவித்துள்ளார்.
அம்பாறை பொத்துவில் அருகம்குடா பிரதேசத்தில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதனால் அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
பொத்துவில் அருகம்குடா பகுதி சுற்றுலா இடங்களை நோக்கி செல்லும் போது ஊரணி பகுதியில் இருந்து பொத்துவில் நகர பகுதி வரை ராணுவம், போலீசார், கடற்படையினர் தற்காலிக வீதி தடையுடன் கூடிய வீதி சோதனை சாவடி அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடும் பாதுகாப்பு கெடுபிடிக்கும் மத்தியில் பொதுமக்கள் தமது அன்றாட நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் முக்கிய சந்திகள், இதர வர்த்தக நிலையங்களில் போலீசார் மற்றும் ராணுவத்தினர், புலனாய்வாளர்கள் என மூன்று அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர குறித்த பகுதியூடாக சந்தேகத்திற்கிடமாக பயணித்தவர்களிடம் விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டது. சந்தேகத்திற்கிடமான வாகனங்கள் மோப்ப நாய்களின் உதவியுடன் சோதனை செய்யப்பட்டன. அத்துடன் இடையிடையே விசேட அதிரடிப்படையினரின் ரோந்து சேவையும் இடம்பெற்றுள்ளது. மேலும் வீடுகள், கட்டடங்களில் பாதுகாப்பு தரப்பினர் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சில இடங்களில் ட்ரோன் உதவியுடன் வான் பாதுகாப்பு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அண்மை காலமாக இஸ்ரேல் நாட்டிலிருந்து பொத்துவில் பகுதிக்கு அதிகளவான உல்லாச பிரயாணிகள் வருகையை முன்னிட்டு அம்பாறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் முப்படையினர் மற்றும் போலீசார் இவ்வாறு பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் தொடர்பாக நீதியை பெற்றுக் கொடுக்க சர்வதேசத்துடன் தொடர்புடைய ஒரு வழக்கு தொடர்னரை நாம் நியமிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராசானிகேன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக இன்று பாராளுமன்றில் உரையாற்றிய அவர், சாரா ஜாஸ்மினின் மரபணு பரிசோதனைகள் எத்தனை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன, சமர்ப்பிக்கப்பட்ட திகதிகள் யாவை என்பதை குறிப்பிடுவீர்களா? மீண்டும் ஒருமுறை இந்த மரபணு பரிசோதனையை நடத்த இந்த நாட்டில் உள்ள நிறுவனங்களிடம் வசதி உள்ளதா? இந்த தாக்குதல் குறித்த விசாரணைகளின் போது வெளிவந்த துப்பாக்கி ஒன்று காணாமல் போனமை மற்றும் அந்த துப்பாக்கியின் மீட்பு மற்றும் காணாமல் போன அதே துப்பாக்கி தானா மீட்கப்பட்டது என்பது தொடர்பாக உறுதிப்படுத்தப்பட்ட அறிக்கை ஒன்று உள்ளதா? இதனை உறுதி செய்தது யார் என்பதை சபைக்கு தெரிவிப்பீர்களா என கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க சர்வதேச உதவியுடன் விசேட வழக்கு தொடுநர் அலுவலகம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட வேண்டும். மேலும் இதனை விசாரிப்பதற்கு தமக்கு கடினமாக உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அந்த பின்னணியில் இதனை நான் பிரேரிக்கின்றேன். இந்த தாக்குதலின் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து ராணுவ புலனாய்வு பிரிவிலிருந்து கிழக்கு மாகாணத்தில் சில குழுக்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. சமால், பைசால், கலீல் ஆகிய மூன்று நபர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு அடையாள அட்டைகளும் இருந்தன. அதில் உள்ள புகைப்படங்களை நான் சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன். இரண்டாயிரத்து எட்டிலிருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது காலப்பகுதி வரை பதினேழாயிரத்து தொள்ளாயிரம் வரையான ஊதியம் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ரோமன் ரசாத் என்ற இவர் ஏறாவூர் போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியின் சமையல்காரர் என்ற ரீதியில் பணிபுரிந்துள்ளார். அவரது துப்பாக்கியே காணாமல் ஆக்கப்பட்டது. அதன் பின்னர் ஒரு பிரச்சனை எழுந்தது. ஷட்விக் என்ற நபர் இரண்டாயிரத்து நான்கு காலப்பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட இஸ்லாமிக் சென்டர் என்ற குழுவின் செயலாளருக்கு அந்த துப்பாக்கியை விற்றதாக தெரிய வந்திருக்கின்றது. அதன் பின்னர் இந்த துப்பாக்கி தொடர்பாக இந்த விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அதன் பின்னர் சாய்ந்தமருதுவில் இடம்பெற்ற தாக்குதலில் காணாமலாக்கப்பட்ட அந்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் விசாரிக்க சர்வதேசத்துடன் சம்பந்தப்பட்ட வழக்கு தொடுநர் ஒருவரை நாம் நியமிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழகங்களில் பகிடிவதை சம்பவங்களை தடுக்க தற்போது நடைமுறையில் உள்ள வழிகாட்டுதல்களின் தொகுப்பை அவசியம் அமல்படுத்துமாறு உயர்நீதிமன்றம் இன்று பல்கலைக்கழக மானிய ஆணையத்திற்கு உத்தரவிட்டது.
அந்த வழிகாட்டுதல்களை திறம்பட செயற்படுத்த தேவையான நிதி, தொழில்நுட்ப ஆதரவு மற்றும் வசதிகளை வழங்குமாறு கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சருக்கு நீதிபதிகள் குழு உத்தரவிட்டது. ஷிரான் குணரத்ன, பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் சோபித ராஜகருணா ஆகிய மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு இந்த நீதிமன்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவுகளை செயற்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை மறுபரிசீலனை செய்ய வழக்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி பதினான்காம் திகதி மீண்டும் விசாரிக்க நீதிபதிகள் மேலும் உத்தரவிட்டனர்.
பதினைந்து வயது சிறுவன் ஒருவனுக்கு எச் I V தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் வேதனையான விடயமாகும் என பதுளை போலீஸ் பிரிவின் உதவி போலீஸ் அத்தியட்சர் பாலிபன தெரிவித்துள்ளார்.
உலக தோல் சுகாதார தினத்தை முன்னிட்டு பதுளை போதனா வைத்தியசாலையில் நேற்று நடைபெற்ற கருத்தரங்கு ஒன்றிலேயே இதனை தெரிவித்துள்ளார். சிறுவர்கள் மேலதிக வகுப்புகளுக்கு செல்வதாக கூறிவிட்டு காட்டுக்குள் சென்று வெவ்வேறு நபர்களுடன் கூடி பழகி நாளை கழித்து வந்துள்ளனர். இந்நிலையிலேயே பதினைந்து வயது சிறுவனுக்கு எச் I V தொற்று ஏற்பட்டு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவனை அவனின் சம்மதத்துடனும் பாலியல் துஷ்பிரயோகம் செய்வது சட்டவிரோதமானது. பதுளை மாவட்டத்தில் உள்ள மகியங்கனையில் உள்ள சொரபரவிவ எனும் குளம் பகுதியில் சுமார் பதினைந்து சிறுவர்கள் சுற்றித் திரிவது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
இறக்குமதிக்கு எதிரான வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படாததால் யாழ்ப்பாணம் மாவட்ட வெங்காய செய்கையாளர்கள் மிக மோசமாக பாதிப்படைந்துள்ளனர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சின்ன வெங்காய அறுவடை காலத்தின் போது இறக்குமதிக்கு எதிரான வரி விதிக்கப்படுவது வழமையாக இருந்து வந்த போதும் கடந்த மூன்று வருடங்களாக குறித்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. காலநிலை தாக்கத்தால் வெங்காயத்தின் உற்பத்தி தரம் குறைவடைந்ததன் அடிப்படையில் யாழ்ப்பாண சின்ன வெங்காயத்திற்கான கேள்வியும் சந்தையில் குறைவடைந்துள்ளது. இதனால் வருடத்தில் மூன்று தடவை செய்கை பண்ணப்படும் வெங்காயம் தற்போது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே செய்கை பண்ணப்படுகிறது. இதனால் உற்பத்தியையும் அதிகரிக்க முடியாமல் விற்பனை மூலம் லாபம் பெற முடியாமல் தமது ஒட்டுமொத்த மூலதனத்தையும் இழந்தவர்களாக யாழ்ப்பாண மாவட்ட வெங்காய செய்கையாளர்கள் மிக மோசமாக பாதிப்படைந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் சின்ன வெங்காயத்தில் பார உலோகம் நிறைந்துள்ளதாக கூறப்படுகின்ற போதும் ஏனைய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்தில் பார உலோகம் உண்டா இல்லையா என்பது உறுதி செய்வதற்கான வழிமுறைகள் எவையும் உரிய திணைக்களங்களால் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. தம்முள்ள மற்றும் ஏனைய நாடுகளிலிருந்து மேற்கொள்ளப்படும் சின்ன வெங்காய இறக்குமதிக்கு கழிவு நடைமுறை பின்பற்றப்படாத சமநேரத்தில் வடக்கு மாகாணத்தில் மட்டும் சின்ன வெங்காயம் உள்ளிட்ட உற்பத்தி பொருட்களுக்கு பத்திற்கு ஒன்று கழிவு செய்யப்படுகின்றமை ஏற்கனவே பல்வேறு பாதிப்புகளின் விளிம்பில் உள்ள விவசாயிகளை மேலும் பாதிப்பதாக அமைந்துள்ளது. தினக்கூலி தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளம் ஆண்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு, பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி முன்னூறு என்ற அடிப்படையில் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் கமநல சேவைகள் திணைக்களம் ஊடாக வழங்கப்படும் விவசாய உள்ளீடுகளின் விலையும் மூன்று மடங்காக அதிகரித்துள்ள நிலையில் இந்த உற்பத்தி செலவினங்களை ஈடு செய்யும் வகையில் முடிவுப் பொருட்களை விற்பனை செய்ய முடியாதுள்ளமை விவசாயிகளின் பாதிப்பின் தன்மை மேலும் அதிகரித்துள்ளது. விவசாய நிலங்களில் ஊடுருவியுள்ள பாதீனியத்தின் பரவலால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, மண் நீர் பரிசோதனை மேற்கொள்ளப்படாமை, தென்னை, வாழை, வெங்காயம், வெற்றிலை உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏற்படும் நோய் தாக்கம், அவற்றுக்கான நட்ட ஈடுகளோ கட்டுப்படுத்தல் பொறிமுறைகளோ கைக்கொள்ளப்படாமை உள்ளிட்ட காரணங்களால் விவசாய திணைக்களங்கள் மீது பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய தேர் திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ இன்று இடம்பெற்றுள்ளது. நயினாதீவு நாகபூசணியம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவம் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. தொடர்ச்சியாக பதினைந்து நாட்கள் இடம்பெறும் திருவிழாவில் பதினான்காம் திருவிழாவான இன்று தேர் திருவிழா இடம்பெற்றது. அதிகாலை சிறப்பு பூஜைகள் முடிவடைந்த பின்னர் பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் தேரிலேறி அம்மன் காட்சியளித்தார்.
சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் இந்த நாட்டின் அனைத்து மட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களுக்கு அறிவை வழங்கும் மையமாக மாற்றப்படவிருப்பதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்தார்.
ஐரோப்பிய ஒன்றியத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் இன்டர்பாரஸ் உலகளாவிய திட்டத்தின் தலைவர் கலாநிதி ஜொனாதன் மர்பி மற்றும் நிகழ்ச்சி திட்டத்தின் முகாமையாளர் இங்கிரிட் வால்கர் உள்ளிட்ட தூதுக்குழுவினரை அண்மையில் பாராளுமன்றத்தில் சந்தித்த போதே சபாநாயகர் இந்த கருத்தை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச தொடர்புகள், நிதிச்சட்டம், நிர்வாகம் போன்ற விடயங்கள் தொடர்பில் பிரதேச சபைகள், மாகாண சபைகள் மற்றும் பாராளுமன்றம் ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தும் சகல உறுப்பினர்களுக்கும் தேவையான அறிவு குறித்த நிலையத்தின் ஊடாக பெற்றுக் கொடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த நிலையத்தை தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் தரமான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான மையமாக மாற்றுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தின் திறனை வலுப்படுத்துவதற்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் இன்டர்பாரஸ் உலகளாவிய திட்டத்தின் பிரதிநிதிகள் குழு இலங்கை பாராளுமன்றத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நான்கு நாள் நிகழ்ச்சி திட்டத்தின் ஆரம்ப தினத்திலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இலங்கை பாராளுமன்றத்தின் சட்டவாக்க செயற்பாடுகள், மேற்பார்வை, நிதி மற்றும் நிர்வாகம் போன்ற விடயங்களை மேம்படுத்துவது மற்றும் இவற்றின் திறன்களை வலுப்படுத்துவதற்கு தேவையான திறனை பெற்றுக் கொடுப்பது மற்றும் அனுபவத்தை பரிமாறிக்கொள்வது இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் பிரதான நோக்கமாக அமைந்துள்ளது என இந்த தூதுக்குழுவினர் தெரிவித்தனர்.
இலங்கையில் நேற்றைய விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலை குறைந்துள்ளதாக நகை வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
அதன்படி ஆயிரத்தி ஐநூறு ரூபாயால் தங்கத்தின் விலை குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுனொன்றுக்கு இரண்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுனொன்றுக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எழுநூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி மூவாயிரத்தி அறுபத்தி மூன்று ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பதாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது.
ஓரின பால் சேர்க்கையாளர்களுக்கான டேட்டிங் செயலி மூலம் ஒருவரை ஏமாற்றி கொள்ளையடித்து ஐந்து இளைஞர்களை பாணாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர்.
பாணந்துறை கடற்கரையில் வைத்து கத்தியை காட்டி மிரட்டி ஒன்பதாயிரம் ரூபாய் பணம், மடிக்கணினி மற்றும் கையடக்க தொலைபேசி ஆகியவற்றை கொள்ளையடித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவரை சந்தேக நபர்கள் டேட்டிங் செயலி மூலம் தொடர்பு கொண்டு பின்னர் பாணந்துறை கடற்கரைக்கு அழைத்து சென்று அவரது ஆடைகளை கலைத்து வீடியோவாக பதிவு செய்து பின்னர் வீடியோவை இணையதளத்தில் வெளியிடுவதாக மிரட்டியுள்ளதாக தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் பாணந்துறை, பெல்லன்வில, கிரானு, மொரந்துடுவ மற்றும் வாலணி ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் பாணாந்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குஜராத் மாநிலம் வதோதரா மாவட்டத்தில் பாலம் இடிந்து விபத்துக்குள்ளானதில் பத்து பேர் வரை பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர் என்று அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
மத்திய குஜராத்தையும் சௌராஷ்டிராவையும் இணைக்கும் கம்பீரா பாலம் இன்று அதிகாலை திடீரென உடைந்து விழுந்ததில் அதில் சென்று கொண்டிருந்த குறைந்தது நான்கு வாகனங்கள் ஆற்றுக்குள் விழுந்திருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்தை அறிந்து உள்ளூர் அதிகாரிகள் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை தொடங்கியுள்ளனர். இந்த விபத்தில் இதுவரை ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அத்தோடு ஆற்றிலிருந்து இதுவரை நான்கு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். தற்போது அந்த வழியாக வரும் வாகனங்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.